ஒருபோதும் நாம் எல்லா மனிதர்களையும் பிரியப்படுத்தும்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்தவே முடியாது. ஒருவரும் ஒவ்வொரு காரியங்களை நமக்கு வாழ்க்கையை குறித்து சொல்லி கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு மனிதனும் தன்னுடைய மகனை கூட்டி கொண்டு கழுதை மேல அவர்கள் சுமைகள், அவங்க பயணத்துக்கு வேண்டிய அந்த லக்கேஜஸ் எல்லாம் வைத்து நடந்து கொண்டு போனார்கள். வழியில எதிரே ஒருவன் வந்தான். ஐயா, நீ என்ன செய்கிறது நியாயமா? உன்னுடைய வாலிப பையனை ஏன் நடக்க வைக்கிற? அவனை கழுதை மேல உட்கார வைக்கலாமே. உடனே இவர் அவனை கழுதையில ஏற்றினார். சற்று தூரம் போனோடனே இன்னொரு மனிதன் வந்தான். அவன் சொன்னான், எப்பா, நீ வயதானவரை நடக்க வச்சுட்டு நீ உட்கார்ந்து இருக்கிறியே. உடனே அவன் வாலிப பிள்ளை இறங்கி கொண்டு இவர் உட்கார்ந்துட்டு போனார். இன்னும் சற்று தூரம் போனா இன்னொருவரும் வந்தான். வயதான நீ பெரிய மனுஷன், நீ உட்கார்ந்து இருக்கிற ஒரு சின்ன பையனை நடக்க வைக்கிறியே. இதுதான் நடக்கும். ஆளாளுக்கு ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையை குறித்து சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆளாளுக்கு ஒரு ஆலோசனை. ஒரு மனிதனை நம்ம பிரியப்படுத்த முடியாது. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷரையா நான் பிரியப்படுத்த பார்க்கிறேன். கடவுளை பிரியப்படுத்துங்க, உண்மையை செய்யுங்க, நேர்மையை செய்யுங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.